மாட்சியம்மர் கோவில் தேவஸானத்தில் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது வாரா உற்சவம் மாச உற்சவம் வருஷ உற்சவம் என்று பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது அதில் முக்கியமாக சங்கரத உற்சவம் ரொம்ப பிரபலமாக நடைபெற்று வருகிறது அது பௌர்ணமி அமாவாசை வெள்ளிக்கிழமை முதலிய நாட்களில் நடைபெறும் அதே மாதிரி சமீப காலத்திலிருந்து சமீப காலமாக சகசிர தீபாலங்கான சேவை என்ற சேவையை ஆரம்பித்து வசந்த ஒன்றில் அம்மாள் எழுந்திரளி ஆயிரத்தி எட்டு விளக்குகள் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு ஆராதனை செய்யப்படுகிறது இது மாதிரி பல உற்சவங்கள் நடைபெற்று வருவதே நவராத்திரி உற்சவம் என்பது அம்மாளுக்கு மிகுந்த அவளுக்கு சிறப்பு மிகுந்த உற்சவமாக கருதப்படுகிறது வருஷத்துக்கு சாதாரணமாக ஒரு நாலு நவராத்திரிகள் வருது வசந்த நவராத்திரி சாரதா நவராத்திரி ஆஷாட நவராத்திரி மாக நவராத்திரி இந்த நாலு நவராத்திரியும் ஓரளவுக்கு அம்மன் கோவிலில் நடைபெற்று வருகிறது வாராகி நவராத்திரி வாராகி அம்மனுக்கும் மாக நவராத்திரி சரஸ்வதி அம்பாளுக்கும் நடைபெறுகிறது சாரதா நவராத்திரி வசந்த நவராத்திரி இரண்டும் அம்பாளுக்கு பிரபலமாக நடைபெற்றது அதில் சாரதாத்திரி மிகவும் முக்கியமாக முதலிய பணிகள் செய்யப்பட்டு சாரதா நவராத்திரி கொண்டாடப்படுகிறது இந்த வருஷம் இந்த நவராத்திரி இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெற்று வருகிறது தினமும் அம்பாளுக்கு கா உச்சி கால சா அபிஷேகம் தினமும் நடைபெறும் பத்து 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 மணிக்கு அம்மாளுக்கு ஜவாவரண பூஜை அப்பொழுது கோவில் அம்மா கோவிலில் அம்மாளுக்கு தரிசனம் கிடையாது ஜவாவரண பூஜை முடிந்து பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு சுகாசினி பூஜை கல்யாண பூஜை முதலிய கொடுங்கல் பூஜை முதலிய பூஜைகள் நடைபெற்று தவாவரண தீர்த்தம் எல்லோருக்கும் புரோக்ஷம் செய்யப்படும் அப்பொழுது ஒரு அரை மணி நேரம் அம்மாவின் தரிசனம் செய்து கொள்ளலாம் சாயங்காலம் வழக்கம் போல் சாய சாய்ஷா விஷயம் உண்டும் அம்மாள் புறப்பாடு உண்டு டெய்லி இடி அம்மாள் புறப்பாடு அலங்கார மண்டபத்திலிருந்து புறப்பட்டு உற்சவ காமாட்சி அம்மாள் வசந்த நவராத்திரி மண்டபத்துக்கு எழுந்தருள்வார்கள் அங்கு வேத கோஷங்கள் நான்கு வேதங்களும் உச்சரிக்கப்பட்டு சூரியசம்ஹாரம் தினமும் சூரியசம்ஹாரம் நடைபெறும் சூத சமாதத்தை தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் முக்கியமாக கர்நாடக சங்கீத கச்சேரிகள் நடைபெறும் இதில் முக்கியமான அம்சம் என்ற என்னவென்றால் யாகசாலை அம்மாளுக்காக யாகசாலை பண்ணி அங்கே ஹோமங்கள் செய்து சிறு ஹோமம் அவகிரகமெல்லாம் செய்து அம்பாளுக்கு ரொம்ப இதுவாக நல்லா நடக்கும் பக்தர்கள் யாரோ இந்த நவராத்திரி உற்சவத்தில் கலந்து கொண்டு அம்மாளுடைய அருள்க்கு பார்த்து நகை இதில் வந்து கார்த்திகை சங்கராச்சாரியார் கார்த்திகாம்போடு மீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் இந்த காமாட்சிமன் கோவில்த்தில் ஆங்கில பராம்பரை தலைவக்தான் அவர்களுடைய உத்தரவின்படி அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றது அவர்கள் இந்த உற்சவத்திற்கு அனுகுலம் செய்திருக்கிறார்கள் ஆகவே அரு அவருடைய அறிந்து முன்னிட்டு இந்த உற்சவம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து இந்த அம்பாளை தரிசனம் நவராத்திரி சமயத்தில் அம்பானை தரிசனம் செய்து கொண்டு பலன் பெறுவாரை கேட்டுக்கொள்கிறோம்